ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவு ரிஷப லக்ன அன்பர்களுக்கு சனி மாறக்கூடிய, அதுவும் குருவினுடைய பாதத்தில் செல்லக்கூடிய ஒரு மாதத்திற்கான பலன். மார்ச் இருபத்தொம்பதில் ஆரம்பித்து ஏப்ரல் இருபத்தஞ்சி வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சனி இருக்கார். அதுக்காகத்தான் இந்த பதிவு. சனி பயிற்சி ஆன உடனே நமக்கு பத்தில் இருந்த சனி பதினொன்றுக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம நினச்சி அதனால் நமக்கு பெரிய மாறுதல் வந்துடும் அப்படின்னெல்லாம் நம்ம நினச்சிட்ருக்கோம் இல்லையா? அந்த கான்செப்டிலேருந்து நீங்கள் உங்கள் ஜனன ஜாதக லக்ன புள்ளியை பேஸ் பண்ணி கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி நீங்கள் இந்த பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ரிஷப லக்னம்னு எடுத்துக்கிட்டால் அதில் வந்து முப்பது டிகிரி இருக்குது, ஒம்பது பாதம் இருக்குது. கிருத்திகையில் மூணு பாதம், ரோகிணியில் நாலு பாதம், மிருகஸ்ரீஷத்தில் ரெண்டு பாதம். இதெல்லாம் சேர்ந்தது தான் ரிஷப லக்னம். அப்போ கிருத்திகையில் மூணு பாதத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னா கிருத்திகையில் ரெண்டாம் பாதம் தான் முதல் புள்ளி. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து சனி வந்து சனியினுடைய மாற்றம் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது அந்த முதல் புள்ளியில் பிறக்கிறவங்களுக்கு தான் உடனே வரும். இப்போ கிருத்திகையில் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அந்த ரெண்டு பாதத்தில் பிறக்கிறீங்கன்னு வைங்க. அப்போ வந்து சனி சனியினுடைய நட்சத்திரத்துக்கே வரணும், உத்திரட்டாதிக்கு வரணும். அதாவது ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே நகரும் போது தான் அது உண்மையிலேயே பதினொன்றுக்கு வருது. அது வரைக்கும் பத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்படி புள்ளி வாரியாக நீங்கள் பார்க்குறது தான் கரெக்டாக அக்யூரஸியாக இருக்கும். அதுலேயும் சனி வந்து எல்லாருக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் மாறின உடனே அது வந்து வேலை செஞ்ச ஆரம்பித்து பெரிய நம்ம கேள்விக்கெல்லாம் பதிலை கொடுத்து பெரிய பலன்களை செய்யணும்னு எதிர்பார்க்குறதே தவறு. நம்ம ஜாதகப்படி சனி யாருன்னு பார்க்கணும். நம்ம ஜாதகப்படி சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடக்குதான்னு பார்க்கணும். அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும் இந்த கோச்சாரத்தை பார்த்து நீங்கள் யோசனை பண்ணுங்கள். இல்லாமல் நீங்கள் அதற்காக ஒரி பண்ணிக்காதீங்க. சனி மாறுறதுனால ஆக போகிறது ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இந்த பதிவினுடைய நோக்கம் அப்படின்னா, இப்போ நமக்கு சனி திசை நடக்குது சார், புத்தி நடக்குது, அந்தரம் நடக்குது, எனக்கு இந்த சனி மாறின உடனே ஏதாவது டேர்னிங் பாயிண்ட் ஆகிடுமா அல்லது பாதிப்பு வந்துடுமா அப்படின்னெல்லாம் ரிஷப லக்னத்துக்கு காரங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அதுக்கு அந்த புள்ளி விவரத்தை பார்த்து நீங்கள் அனுசரிச்சுக்கணும். யாரெல்லாம் முதல் பாதத்தில், அதாவது கிருத்திகை மூணா கிருத்திகை வந்து ரெண்டாம் பாதத்தில் லக்னம் அமைஞ்சிருக்கோ அவங்களுக்கு இந்த ஒரு மாதத்திற்கான பலனை பாருங்கள். குரு நட்சத்திரத்தில் தான் சனி மாறுறாரு பூரட்டாதி நாலாம் பாதத்தில். அப்போ வந்த உடனே பத்துலேருந்து பதினொன்றுக்கு இவங்களுக்கு தான் வருது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி நமக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள் ஏற்படும்.
ஒரு மாதிரி பதினொன்றாம் இடம் அப்படின்றது வீடு கட்டுறதுக்கு மட்டும் நெகட்டிவாக இருக்கும். வீடு வாகனம் வாங்கிறது, வீடு கட்டுற வேலைக்கு மட்டும்தான், அதுவும் அம்மா ஸ்தானத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். மற்றதுக்கெல்லாம் பதினொன்றாம் இடங்கிறது ரொம்ப பாசிட்டிவாக வேலை செய்யும். ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது நமக்கு மூலதனம் பண்ணுறது, அப்போ வெளிநாடு போகிறது. இந்த மூலதனம் பண்ணுறது வெளிநாடு போகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும் இந்த பதினொன்றில் வர்ற சனி. மற்றபடி உறவுகளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். அந்த அளவில் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. எதுக்காக சனியை போட்டு ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம். இப்போ ரிஷப லக்னத்திற்கு சனியினுடைய கொடுப்பினை அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்கறது, மூளை உழைப்பு செய்கிறது, கஸ்டமர் ஓரியன்டேஷன், நல்லபடியாக நம்ம சமுதாயத்தில் இணக்கமாக நடந்துக்கிறது, மன திருப்தியோடு வாழ்கிறது, இந்த விஷயத்தை தான் சனி வச்சுருக்காரு. அவர் ஸ்தானத்துக்கே அது வரும்போது நல்லது பண்ண போகுது. ஏப்ரல் இருபத்தஞ்சாந்தேதி சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கே சனி வந்துடுவார். அப்போ உங்களுக்கு நன்மை தான் பண்ண போகுது, சிறப்பாக இருக்க போகுது. அதில் வந்து இப்போ நீங்கள் கிருத்திகையில் வந்து மூணாம் பாதம் நாலாம் பாதம், பிறகு ரோகிணியில் ரெண்டு பாதம் எடுத்துக்கோங்க. இந்த அளவில் லக்னம் அமைஞ்சவங்களுக்கு மட்டும் சனி சனி நட்சத்திரத்துக்கே அந்த ஏப்ரல் இருபத்தஞ்சுக்கு மேலே வரும்போது சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நமக்கு புதுசாக எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். ரொம்ப நாளாக நம்ம உறவுகள் புதுப்பிக்காமல் இருந்ததெல்லாம் உறவுகள் வந்து புதுப்பிக்காகும். உறவுகள்னால வளர்ச்சிகள் கண் உண்டாகும். குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கலை சார்ந்த நன்மைகள் உண்டாகும். இதெல்லாமே நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு உங்களுக்கு ரோகிணியில் வந்து கடைசி ரெண்டு பாதமும் மிருகசிரீஷத்தில் ரெண்டு பாதமும் நீங்கள் லக்னம் அமைஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு சனி வந்து பதினொன்றுக்கு வர்றதுக்கே இன்னும் நாளாகும். பத்தில் தான் இருக்க போகுதுன்னு அர்த்தம். எப்போ ரேவதி நட்சத்திரத்தை சனி தொடுறாரோ அப்போ தான் உங்களுக்கு பதினொன்றுக்கு வர்றாருன்னு அர்த்தம். அது வரைக்கும் பத்தாம் இடத்து வேலையை தான் செய்வார். பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில், உத்தியோகம், பதவி, இது சார்ந்த கர்மஸ்தானம்னு சொல்கிறது. அப்போ அந்த எஃபெக்டை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இப்போ இப்போ பத்தில் சனி அப்படின்னா கொஞ்சம் சில பேருக்கு ஒர்க்லோடும் கொடுக்கும். அது வந்து அவங்கவுங்க ஜாதகப்படி நம்ம சனியினுடைய வெயிட்டேஜ் என்னன்றதை வச்சு பார்க்கணும். இப்போ சனி சனியினுடைய நட்சத்திரத்திலே போகும்போது ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகள் சார்ந்த நன்மைகள் ஏற்படும்னு சொன்னேன். அதே நேரத்தில் சனி உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம் தொடர்பு வச்சுருந்தார் அப்படின்னா அப்போ வந்து இந்த மூளை உழைப்பு சார்ந்து பணிகள் செய்கிறீங்க இல்லையா, அது எந்த மாதிரியான ஒரு தொழில் செஞ்சாலும் அந்த டைமுக்கு வந்து இந்த சனி சனி நட்சத்திரத்தில் போகிறது நல்லது பண்ணும்.
அதனால் ஒரு லாபங்கள் அதிகரிக்கும். நம்ம வேலைகள்னால கௌரவத்தினால நம்ம வந்து மனமகிழ்ச்சி, எதிர்பார்த்த காரியங்களில் வந்து திருப்தி அடைஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு சனி வேலை பண்ணும். இப்போ அதே நம்ம கடைசி, அதாவது ரோகிணி ரெண்டு பாதத்துலேயும் மிருகசிரீஷ ரெண்டு பாதத்துலேயும் உங்கள் லக்னம் அமைஞ்சிருந்ததுன்னா அப்போ வந்து சனி வந்து ரெண்டு ஆறு பத்துக்குள்ளே இருக்கிறாருன்னு அர்த்தம். சனியினுடைய கான்செப்ட் மூணு ஏழு பதினொன்றுலேயே இல்லை. அப்போ அந்த ரெண்டு ஆறு பத்துங்கிறது நமக்கு வேலைக்கு சிறப்பு செய்ய போகுது. ஏன்னா சனி சனி நட்சத்திரத்துக்கே வரப்போகுது. அப்போ சனி தன் சொந்த நட்சத்திரத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னா பத்தாம் பாவத்தை டெவலப்மெண்ட் பண்ணி செய்யும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழில் நல்லா இருக்கும்னு அர்த்தம். தொழிலில் ப்ரொமோஷன் கிடைக்கிறவங்களுக்கு கிடைக்கும், சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு விரிவாக்கம் பண்ணுவீங்க, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ஒரு ரெமுனரேஷன் அதிகமாக கிடைக்கும். அப்போ ஓரளவுக்கு இந்த சனியை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்திற்கு அவர் வந்து ஆதிபத்திய ரீதியில் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் இதுக்கு அதிபதினு சொல்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நட்சத்திர சர்க்கியூட்டில் பார்த்து இந்த மாதிரி நம்ம லக்ன புள்ளி விவரங்களை பார்த்து அது வரக்கூடிய டச் பண்ணுற பாவங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பலன் எடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ பொதுவாக பொத்தம் பொதுவாக பதினொன்றில் சனி அப்படிங்கிறது அந்த நான் முதல்லயே சொன்ன மாதிரி வீடு கட்டுற விஷயத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. அது யாருக்கு? அந்த முதல் ப சூரியன் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான். கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான். மூணு நாலு ரோகிணி ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறங்கிறவங்களுக்கு அந்த சனி நட்சத்திரம் வரும்போது ஒரு மாதம் கழித்து ஏப்ரல் இருபத்தஞ்சுக்கு மேலே வரும்போது அந்த மாற்றம் கொடுக்கும். அப்பவும் வீடு கட்டுற இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்கும். ஆனால் மற்ற விஷயத்துக்கெல்லாம் ஆதாயமாக இருக்கும். நமக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும், ஆரோக்கியம் சார்ந்த வளர்ச்சிகள் நடக்கும், மூளை உழைப்பு சார்ந்த வளர்ச்சிகள் நடக்கும். அப்போ இப்படி எப்படி இப்போ உங்களுக்கு வந்து ரிஷபத்துக்கு பாதிக்கு மேலே பதினஞ்சு டிகிரிக்கு மேலே பிறக்கிறீங்கன்னு வைங்க, பகுதி பதினஞ்சு டிகிரி, அதாவது ரோகிணி ரெண்டு பாதமும் மிருகசிரீஷ் ரெண்டு பாதத்தில் பிறக்கிறீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு எந்த விதத்துலேயும் பாதிக்க மாட்டார். அவர் வந்து பணம் கொடுக்குறவராகவும் வேலை கொடுக்குறவராகவும் தொழில் கொடுக்குறவராகவும் மாறிடுறாரு. அதனால் நிச்சயமாக தொழில் பலத்தை குறைக்க மாட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து எப்போ ரேவதி நட்சத்திரத்துக்கு வர்றாரோ அப்போ தான் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. பதினொன்றுக்கு வர்றதும் நல்லது தான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.